ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து குட்டீஸ்க்கு வந்து காது குத்து ஃபங்க்ஷனால் தட்டு வரிசை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு 2-3 நாள் தான் இருக்குது. அதனால வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து தட்டு வரிசை பண்ணுறதுக்கு நம்ம வந்து 51 ஐட்டம் வந்து ஒரு பெரிய லிஸ்ட் வந்து போட்டிருந்தோம். ஒரு 4 ஐட்டம் 5 ஐட்டம் வந்து எக்ஸ்ட்ராவாக போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒரு சில ஐட்டம் வந்து கிடைக்காதப்போ நம்ம அதை ஸ்வாப் பண்ணிக்கலாம். நான் வந்து லிஸ்ட்டு வந்து போட்டு வச்சுருக்கிறது வந்து லாஸ்ட்டாக வீடியோ கிளிப்பில் வந்து கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் வந்து செக் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து நம்ம வந்து நாலாக வந்து பிரிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து குட்டீஸ்க்கு ஃபேவரட்டான ஸ்நாக்ஸ் வந்து எடுத்திருக்கோம். அது வந்து முதல்ல இந்த மாதிரி நெட்டெல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி நெட்டில் வந்து பேக் பண்ணலான்னு வந்து பிளான் பண்ணிட்டோம். ஸோ நார்மலாக நம்ம வந்து இந்த மாதிரி டிசைன் வச்சு கவர்ஸ் அந்த மாதிரி கூட வாங்கலாம். சில பேர் வந்து இந்த பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் அது மாதிரி அது மேலே வச்சுப்பாங்க. நாங்கள் வந்து இந்த மாதிரி ரிப்பனே வாங்கிட்டோம், ஏன்னா ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே பயங்கர மழை, வீட்டில் வந்து எல்லாருக்குமே வந்து ஜொரம், ஹாஸ்பிட்டல் இப்படியே போயிட்டுருக்காங்க. ஸோ கொஞ்சம் ஈஸியாக வேலை முடிக்கிறதுக்காக வந்து நாங்கள் இப்படி வந்து பிளான் பண்ணி ரெடி பண்ணிட்டோம். இது நீங்கள் வந்து இந்த ஃப்ளவர் டிசைன் அப்படிலாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த ஷீட் மாதிரியெல்லாம் அது வந்து ஒரு ரொம்ப வேலை வைக்கும், பின்னாடியெல்லாம் ஒட்டுற மாதிரி. ஸோ பாதாம் நட்ஸ் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு, ஏன்னா வெளியில் வந்து தெரியணும் இல்லையா, அது மேலே வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவர் போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நெட் போட்டோம். மற்றதெல்லாம் வந்து அப்படியே முடிஞ்ச அளவு கவர்லேயே வந்து அப்படியே போட்டு போட்டு நெட்டு கட்டி வச்சுட்டோம். ரொம்ப கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஈஸியான வேலை தான். ஸோ இதில் வந்து நம்ம வந்து இப்படி தான் வந்து நம்மளோட தட்டு அளவுக்கு தகுந்த மாதிரி அழகாக வந்து கட் பண்ணிவிட்டு அந்தந்த ஐட்டம் வந்து லிஸ்ட் அப்படியே வந்து கட்டி கட்டி ஒட்டிகிட்ருக்கோம். அழகாக ரொம்ப அழகாக இருந்துச்சு தட்டு வரிசை பார்க்குறதுக்கு. முதல்ல வந்து இந்த மாதிரி நெட் போட்டால் வெளியில் வந்து தெரியாத மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது வந்து ஒயிட் கலர்லேயே நீங்கள் வந்து கலர் கலராக வாங்கினீங்கன்னா வந்து அவ்வளோவா விசிபிளாக இருக்காது. அதனால வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி சில்வர் கலர் வாங்கிட்டோம். ஸோ நீங்கள் வந்து ஐட்டம் வந்து முதல்ல பிரிச்சுக்கோங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த குழந்தைக்கு இப்போ பாடி வாஷு, டவலு, லோஷன் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில், ஐப்ரோ பென்சில் ஒரு குழந்தைக்கு ஊற்று, தம்பிக்கு தனியாக, பாப்பாவுக்கு வந்து மேக்கப் ஐட்டம்ஸு, அவளோட திங்ஸ், ஹேர் ப்ரஷ்ஷு, அதாவது சீப்பு, கண்ணாடி, அவளோட மேக்கப் லிப்ஸ்டிக்கு, ஸ்டிக்கர்ஸ், வளையல் அதெல்லாம் ஒரு தட்டாக போட்டோம். அப்புறம் குழந்தைங்களுக்கு சில சாக்லேட்ஸு, பர்ஃபி இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையானதும் நம்ம வந்து தட்டு வரிசையில் அடுக்கிக்கலாம். அந்த மாதிரி பெட்ஷீட்டு அந்த மாதிரிலாம் வாங்கினாங்க. குட்டி குட்டி பால் பாட்டில், தண்ணி பாட்டில் இந்த மாதிரியெல்லாம் கூட ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து எல்லாமே காமிச்சிருப்போம். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இது ஆல்மோஸ்ட் ஒரு நைட் வந்து நாங்கள் பண்ணும்போது அதுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் 11 o'clock ஆயிடுச்சு. ஸோ செகண்ட் டே வந்து அதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து பழம், ஸ்வீட்டு அந்த மாதிரியெல்லாம் வாங்கிக்கணும். பழம் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வாங்கிக்கலாம். ஸ்வீட்டுன்றது ஒரு நாளைக்கு முன்னாடி வாங்கிக்கோங்க, ஏன்னா வந்து கெட்டுடும். அதனால் நாங்கள் பிரித்து பிரித்து வாங்கிட்டோம். இது நம்ம வந்து ஆர்டர் போட்டு இந்த தட்டு வரிசைலாம் கொடுக்க போடும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பைனாப்பிள் மேலே பெயிண்ட்லாம் பண்ணிவிடுவாங்க. அது வந்து அதுக்கப்புறம் ஃப்ரூட் வந்து சாப்பிட்றதுக்கு யூஸே பண்ண முடியாது. அவங்க போடுற டிசைன், அதில் போடுற கலர்ஸ்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து வேஸ்ட்டாக போயிடும். அதனால வந்து நாங்கள் வந்து ஆர்டர் கொடுக்கல. ஸோ எல்லாமே வந்து வீட்டில் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டிலேயே எல்லாமே பண்ணி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். வீட்டில் எல்லா குட்டீஸு பசங்க எல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ஜாலியாக போச்சு. 1 வீக் ஃபுல்லாக வேலை தான். ஆனால் வந்து வேலை செய்கிற ஃபீலே இல்லை. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பாப்பாவுக்கு வந்து மருதாணி வச்சுட்டோம். ஏன்னா கிட்டத்தில் ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து ரொம்ப நிறைய வேலை இருக்கும், அதனால பண்ண முடியாதுன்ட்டு மருதாணி வைக்க ஆரம்பிச்சிட்டா.
ஸோ ஐட்டமோட இது வந்து டீப் வீடியோ வந்து நான் இதில் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ லிஸ்ட் வந்து தனியாக கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ரோஸ் குக்கி, பாதாம், பிஸ்தா, பர்ஃபி, காராசு, மிச்சரு, இந்த மியூஸ்லி, இதெல்லாம் நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதான். இதெல்லாம் பேக்கெட்ஸில் இருக்கிறதுனால நம்ம அப்படியே வச்சுட்டா திருப்பி நம்ம யூஸ் பண்ணுவோம், அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா நீங்கள் கொட்டிட்டு விட்டுட்டிங்கன்னா எல்லாம் நமுத்து போய்டும், வேஸ்ட் ஆகிடும், யூஸ் பண்ண முடியாது. பிஸ்கெட்ஸில் ஒரு 3-4 வெரைட்டிஸு, ஸ்வீட்டில் ஒரு 3-4 வெரைட்டி. அப்புறம் பாப்பாவுக்கு சின்ன சின்னதாக இப்போது நம்ம குழந்தைங்களுக்குனால நம்ம வந்து ஸ்டிக்கரு, பொம்மை பொம்மை ஸ்டிக்கர்ஸு, க்ளே, ஸ்லைமு, இந்த மாதிரி விளையாட்டு பொருளுங்களாம் ஒரு ஒரு தட்டில் நம்ம வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கறனால நாங்கள் இப்படி பிளான் பண்ணோம். ஸோ எனக்கு வேண்டாம்னு சொன்னாலும் கேட்கவே இல்லை. உட்காந்து மருதாணி போடுறது ரொம்ப கேப் இருந்தாலும் உட்காந்து கையில் ஜிலேபி வரைஞ்சிட்டு இருந்தா எனக்கு ஒரே சிரிப்பு. சொன்னாலும் கேட்கவே இல்லை. நைட் அப்படியே தூங்கிட்டு கை ஃபுல்லாக போட்டு விட்டுட்டா. ஸோ என்ன தான் நம்ம கடையில் ஆர்டர் கொடுத்து பண்ணாலுமே நம்மளா ஒரு ஒரு பொருளாக வாங்கிட்டு வந்து அதை செய்யும் போது இன்னும் நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதுவும் இன்னும் டைம் பத்தலை, எல்லாருக்கும் வேலை இல்லைன்னா வீட்டிலேயே வந்து முறுக்கு, இந்த ரவா லட்டு, எள்ளு உருண்டை இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கலாம். சில ஐட்டம்ஸ்லாம் இந்த மாதிரிலாம் வீட்டில் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா? நம்மளோட வீட்டு ஃபங்க்ஷன் நம்ம எல்லாம் இறங்கி எல்லாமே பண்ணும்போது நல்லாயிருக்கும். அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை எங்கள் அம்மாவுக்கு. அதுக்கப்புறம் நம்ம இந்த வாழைப்பழம், தேங்காய் கடல, தேங்காயெல்லாம் ஒரு தட்டில் நாங்கள் தனியாக பண்ணிட்டோம். கடல வெல்லம் எப்போவுமே ஒரே தட்டில் வைக்கணும்னால கடல வெல்லம் ஒரு தட்டு. இதில் வந்து கம்பல்சரி நம்ம வைக்க வேண்டிய பொருள் கடல வெல்லம் கம்பல்சரி வைக்கணும். தட்டு வரிசை ட்ரெஸ்ஸு நெகையெல்லாம் போட்டு ஒரு தட்டு, வாழைப்பழம், ஸோ மா பலா வாழை மூணாக வைக்கணுன்றதுக்காக மாங்காய் பழம், பலாப்பழம், வாழை தாரை வைக்கலான்னு இருந்தாங்க. சரி தாரை வேண்டான்னு சொல்லிட்டு தட்டில் அதையும் நாங்கள் கட் பண்ணி வச்சுட்டோம். வாட்டர்மெலன், பைனாப்பிள், ட்ராகன் ஃப்ரூட் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் கூட வச்சுருந்தோம். ஸோ பட்டாணி, பச்சை பட்டாணி, அந்த மாதிரி சிலது பிஸ்கெட்ஸு, சால்ட் பிஸ்கெட், வெண்ணெய் பிஸ்கெட் இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் கூட வச்சுருந்தோம். இல்லைங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன பசங்க என்ன சாப்பிட்றாங்களோ வைங்க, கொஞ்சம் பெரியவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில ஐட்டம்ஸும் வைங்க. ஏன்னா நம்ம தட்டு வரிசை வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நிறைய பேருக்கு வந்து நம்ம கொடுத்து விடுவோம் இல்லையா? அதனால கொஞ்சம் பழங்க கொஞ்சம் வந்து பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி வச்சா கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அவங்கவுங்களுக்கு பிரித்து கொடுக்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஆப்வியஸ்லி நம்ம இவ்வளோ தட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் எதுவுமே கொடுக்கலன்னு வைக்கிறோம். அதனால நம்ம வந்து சொந்த பந்தத்துக்கெல்லாம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கொடுத்து விடுவோம். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் செலக்ட் பண்ணிக்கோங்க. குட்டீஸும் பயங்கரமாக ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் ஒரு சைடு அடுக்க, அவங்களும் ரொம்ப எக்ஸைட்டட் இருந்தாங்க. ஏன்னா அதில் சாக்லேட்ஸ், பிஸ்கெட்ஸ் அவங்க ஃபேவரட் ஐட்டம்லாம் இருந்துச்சு. அது அது ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு எல்லாம் தட்டு வரிசைலாம் எடுத்துகிட்டு போய் உள்ளே போய் அடுக்கி வச்சுட்டு இருந்தாங்க. மெயின் வந்து ஃபேமிலியோட சப்போர்ட் தான். எல்லாரும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு சைடு வந்து எல்லாருமே ஹெல்ப் பண்ணிட்டாங்க. யோசிச்சு 51 தட்டு வரிசை எப்படிடா முடியும்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நாளைக்கு முன்னே பூவெல்லாம் வாங்கி எல்லாம் கட்டி ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ தம்பியை வந்து ஒரு கேர்ள் வேஷம் போட்டு எடுத்துடலாம், ஏன்னா மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இருக்கா, சரி ஒரு மெமரிக்காக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அதுவுமே ஒரு சைடு ஃபோட்டோவிலே போயிட்டு இருந்துச்சு. ஒரு சைடு இன்விடேஷன் வைக்கிற வேலை, ஒரு சைடு அவங்கவுங்கள கூப்பிட்றது, சாப்பாட்டுக்கு அதாவது ரெடி பண்ணுறது, செலவு வாங்குறது, துணிங்க எடுத்துகிட்டு போய் வைக்கிறது, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய வேலை.
ஸோ இந்த மாதிரி சாக்லேட்ஸ்லாம் வந்து சரி வாங்கலாம், ஜெல்லி, குட்டி குட்டி ஜெல்லிஸ் இந்த மாதிரி பேக்கெட்டில் இருக்கிறதுலான்னு. அதுக்கப்புறம் ஜெல்லிஸ் மட்டும் வாங்கினோம். இதெல்லாம் கல் சாக்லேட்டுன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாமே நிறைய சாக்லேட்டு, இந்த ஜூஸ் பேக்கெட்ஸ்லாம் இருக்குது இல்லையா, 10 ருபீஸ் ஜூஸ் பேக்கெட்ஸ், அதெல்லாம் நம்ம ஒரு தட்டாக வைக்கலாம். ஸோ நிறைய சாக்லேட்ஸ் வச்சோம்னா பசங்க அதெல்லாம் சாப்பிட்டு உடம்பு சரியாமல் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு நாங்கள் கம்மி பண்ணிக்கணும். அடுத்து வந்து இந்த வெத்தலையோட தட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு வெத்தலை வந்து மடித்து வச்சு அதில் வந்து பிள்ளையார் நடுவில் வச்சு கொஞ்சம் பாக்கெலாம் போட்டு அதெல்லாம் பண்ணியிருந்தோம். தேங்காய் வந்து ஃபுல்லாக மஞ்சள் சுற்றிட்டு அது மேலே அந்த கவரே ரேப் பண்ணிட்டோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் இதில் இந்த டெக்கரேஷனில் கொஞ்சம் செலவு கம்மி பண்ணிக்கலாம், கொஞ்சம் விசிபிளாக அழகாகவும் தெரியணுன்றதுக்காக நாங்கள். ஏன்னா ஊரில் இல்லையா, நம்மளுக்கு ஓரளவுக்கு சில ஐட்டம்ஸ்லாம் கிடைக்காது. ஸோ கொஞ்சம் வந்து இந்த மாதிரி மஞ்சளாக போட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. குட்டீஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. மாமா பசங்க நைட்டெல்லாம் ஃபுல் வேலை பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த மஞ்சளில் வந்து கயிறுலாம் சுற்றுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு அது பெருசாக யூஸ் ஆக போகிறதில்ல, அதனால் நாங்கள் இப்படியே பண்ணிட்டோம். ஏன்னா ஒரு நாளைக்கு முன்னே தானே பூவெல்லாம் எதுவும் வாடாது, அதனால் அன்றைக்கி முன்ன நாள் நைட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெத்தலைலாம் வந்து வாடிடும். ஸோ ஒரு நாளைக்கு முன்ன நாள் நைட் இல்லை காலைல டைம் இருந்துச்சுன்னா காலையில் பண்ணிக்கோங்க. தட்டு வரிசை ஒரு சைட் பண்ணாலும் எல்லாம் எடுத்துகிட்டு போய் மண்டபத்தில் இறக்கி அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது இதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அதனோட வீடியோ நான் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுறேன். அடுத்து வந்து வெத்தலையை ஃபோல்ட் பண்ணிவிட்டு அது உள்ள ரோஸ் வைக்கிறது. ஆக்சுவலாக ரோஸ் வைக்கிறது பதிலாக நீங்கள் அந்த வெள்ளை கலர் ஒரு லில்லி பூ மாதிரி இருக்கும்ல, அது கூட நீங்கள் வைக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ எங்களுக்கு அந்த டைம் சீசனுக்கு அந்த பூ கிடைக்கல, அதனால் நாங்கள் வந்து ரோஸே வச்சுட்டோம். நான் உங்களுக்கு வந்து நாங்கள் என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு லிஸ்ட் வந்து அனுப்புகிறேன். உங்களோட ஐடியாவுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வேணால் ஆல்ட்ரு பண்ணி மாற்றிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஸோ அடுத்தடுத்த வீடியோவோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ எல்லா வீடியோவும் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சூப்பராக போச்சு ஃபங்க்ஷன். உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இது போல் வேறு ஏதாச்சும் வீடியோஸ் வேணாலுமே என்கிட்ட சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.